ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி 1.5 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இதை உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். பிராய்லர் சிக்கனை விட நாட்டுக்கோழி வேகிறதுக்கு டைம் ஆகும். அதனால் அதை நம்ம குக்கரில் பண்ணிக்கலாம். ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட 250 கிராம் சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு ரெண்டையும் நல்லா இந்த மாதிரி இடித்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இஞ்சி பூண்டை இடித்து சேர்த்தோன்னா குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு பெரிய தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். இதோட மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா இது கூட நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் மேலே நல்லா மசாலா கோட்டாகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக துருவின தேங்காய், 6 சின்ன வெங்காயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச அந்த மசாலாவை இது கூட சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மிதமான சூட்டில் 4 விசில் வரட்டும். விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.